என் தங்கப்பிள்ளையே, பஞ்சமி மற்றும் சஷ்டியினுடைய இந்த வியாழக்கிழமையின் வெற்றி விடியலில் உன்னை தேடி உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்திடாத இந்த தாயின் ஆசீர்வாதம் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தை எக்காரணம் கொண்டும் நீ விட்டு விடாதே. உனக்கான நேரம், உனக்கான இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். வராகி என்னுடைய ஆசிகளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தர காத்திருக்கிறது என்பதனையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கும் தேடிச் செல்லாத இந்த தாயின் வாக்கு உன்னை தேடி வந்திருக்கிறது என்றால் இந்த நேரத்தை இதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு எளிதில் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தக்கூடாது. உன்னோடு உனக்காக நான் இருக்கும் இந்த பொழுதுகள் ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கும் என்பதனை நீ மறக்காதே. நான் வரும்பொழுது உன்னை சூழ்ந்து வருகின்ற பல பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகிச் செல்லும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. வெற்றி பொழுதை உனக்கான நல்ல பொழுதாக மாற்ற நான் வந்திருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த காலம் மட்டும் உனக்கான எல்லா நன்மைகளும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்த ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நினைத்து என் பிள்ளை நீ கலங்கி இருக்கிறாய். இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிறைவாக மேன்மைப்படுத்துவதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். எதையுமே அரைகுறையாக விட்டுவிடக்கூடாது. எந்த விஷயத்தையுமே இந்த வாழ்க்கையில் நாம் நமதில்லை என்று சொல்லி விலகிவிடக்கூடாது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் ஒவ்வொன்றையும் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவில் கொள்ள வேண்டும். நடக்கும் நல்ல விஷயங்களை எல்லாம் கவனித்து உன்னை தேடி வரும் உண்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை தேடி வரும் இந்த நேரத்தை கைவிட்டு விடாமல் உனக்காக நான் சொல்லித்தரும் ஒவ்வொரு பாடங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் இது. தெய்வத்தின் அருள் ஒருவருக்கு நிறைந்திருக்கும்படி இந்த வாழ்க்கை ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் பொழுது இதையெல்லாமும் என் குழந்தை நீயும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. நீ யோசித்தது ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கானதாக சரியாக உன்னை வந்து சேரக்கூடிய கால நேரம் கைகூடி வந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். எதற்காக எல்லாமோ என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நீ எதை எதையும் நினைத்து கலங்கிக் கொண்டிருந்தாயல்லவா? இனி எதற்காகவும் நீ கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து என் குழந்தை நீ பதற வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் ஆசீர்வாதம் தானாக உன்னை தேடி வந்து கிடைத்திருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு அதிர்ஷ்டத்தை காண்பித்து கொடுக்கும் இந்த வாழ்க்கை என்பதனை மறக்காதே. மிகப்பெரிய ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உனக்கு நான் நடத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் எல்லாவற்றையுமே நான் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னை தேடி வரும் இந்த நேரங்களை எல்லாம் நீ கவனத்தில் கொள்ள வேண்டும். உன்னை தேடி வரும் ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொண்டிருக்க வேண்டும். நடந்து முடிந்ததை எதையும் நினைத்து இனி மேலும் நீ வருந்த வேண்டாம். உனக்கு நடக்கப் போவது ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் காண்பித்து கொடுக்கப் போகிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். தெளிவில்லாமல் என் பிள்ளை மற்றவர்களையே நாடி நாடி சென்றது எல்லாம் போதும். எந்த ஒரு முடிவையும் தன்னால் எடுக்க முடியாது என்று சொல்லி மற்றவர்களிடத்தில் நீ உதவி கேட்டு நின்றது எல்லாமும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு நடக்கும் எல்லாவற்றிலும் மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக நீ கண்டுபிடிக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. எத்தனை பேர் உன்னோடு இருக்கலாம், எத்தனையோ பேர் உன்னை விட்டு விலகிச் செல்லலாம். ஆனால் நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலகியது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் நாமாக நின்று நமக்கானவற்றை எல்லாம் உணரும் இந்த நேரம் அத்தனையிலும் நாம் விரும்புவது போல இந்த வாழ்க்கை சரியான புரிதலை நமக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ பதறக்கூடாது. உனக்காக நான் என்ன கொடுக்க எண்ணுகிறேன் என்பதனை புரிந்து கொண்டு, உனக்காக உன் வாழ்க்கையில் நான் எதை கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் நம்பிக்கை கொண்டு வாழத்தான் வேண்டுமல்லவா?
எதை எதையோ நினைத்து, எதை எதையோ பதறி, எதற்கெதற்கெல்லாமோ அச்சம் கொண்டு வாழ்க்கையை கடந்து வந்து விட்டாய். இனிமேல் எல்லாமுமே சாத்தியமாகும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். எல்லா விஷயங்களும் சரியாகவே உனக்கு நடக்கும் என்ற புரிதல் உனக்குள் வந்துவிட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எப்பொழுதுமே நாம் ஒரு காரியத்தை தொடர்ந்து வைத்தோமானால் இனி முடியாது என்று நினைத்து நீ பாதியிலேயே அதனை விட்டுவிட எண்ணியதுதான் அதிகம். எந்த ஒரு விஷயத்தையுமே பாதியிலேயே விட்டுவிட நினைக்கக்கூடாதல்லவா? என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவை அத்தனையையும் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சூழ்ந்து வரும் நேரங்களை நாம் கட்டாயமாக என்னவென்று எதிர்கொள்ள வேண்டும். நமக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்கு என்பதனை நாம் ஏற்றுக்கொள்ளும் இந்த நேரம் இனிமேல் நடப்பதையெல்லாம் என் பிள்ளை சரியாக உன் மனதிற்குள் நீ கொண்டு வந்து சேர்த்து விடுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, நீ இந்த வாழ்க்கையில் அதிக வேதனைகளை சந்தித்து விட்டாய். நாம் ஏமாந்துதான் போகிறோம் என்று தெரிந்த பிறகும் கூட அந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொண்டு வாழ பழகிவிட்டாய். எல்லாமும் தன்னை நம்பி இருக்கின்றவர்களுக்காக என்பதுதான் உண்மை. நீ ஏமாந்தது போல உன்னை நம்பியவர்களை ஒருபோதும் ஏமாற்றக்கூடாது என்ற எண்ணம் உனக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் செய்த தவறுகளை நாமும் செய்துவிடக்கூடாது என்பதில் என் பிள்ளை நீ கவனமாக இருக்கின்றாய். எந்த அக்கறையும் இல்லாமல் யார் எப்படி இருந்தால் நமக்கென்ன என்று இருக்கின்ற மனிதர்களுக்கு மத்தியில் எப்பொழுதும் நல்ல சிந்தனையோடும் தெளிவோடும் எல்லோருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடும் வருகின்ற நீ யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? யார் என்ன சொல்லப் போகிறார்களோ என்று நினைத்து மனம் பதறிவிட வேண்டிய அவசியம் உனக்கில்லை அல்லவா? இதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதனை என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவாக எடுத்துச் சொல்ல வருகிறது. எல்லா விஷயங்களையும் சரியாக புரிய வைக்க வருகிறது என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரம் மட்டும் இனிமேலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தனக்கு கிடைத்த எந்த ஒரு சந்தோஷத்தையும் நீ விட்டுவிட எண்ணாதே. எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கிறது என்பதனை புரிந்து கொள். இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய அத்தனை சந்தோஷத்தையும் உனக்கு கொடுக்க காத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொள். தெய்வம் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமும் நிறைவாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று பஞ்சமியின் விடியலாகவும் சஷ்டியினுடைய முடிவாகவும் உனக்கு கிடைக்கும் இந்த நாளில் கந்தனின் அருளும் உன் தாயின் அருளும் உன் வாழ்க்கையில் நிலைத்திருக்கும். ஒரு ஆசீர்வாதத்தினை தெய்வத்திடமிருந்து நீ பெற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை நடத்தும் வரை அது உன்னை விட்டு வேறெங்கும் செல்லாது. நீ விரும்பியதை உனக்கு கொடுக்கும் வரை ஒருபோதும் தெய்வம் உன்னை விட்டு நகர்ந்து செல்லாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தினுடைய அன்பினால் உனக்கு என்ன நடக்க காத்து கொண்டிருக்கிறதோ அதை எல்லாமுமே என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. புரிதல் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் எதை எதையும் நினைத்து எதை எதையும் சந்தித்து ஏதேனும் கஷ்டங்களும் காயங்களும் வாழ்க்கையில் வருகிறது என்றால் அதற்கெல்லாம் தீர்வுகள் தெய்வத்திடம் உண்டு என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே தெய்வத்திடம் நீ முறையிடு. உன்னுடைய கஷ்டங்கள் காயங்கள் என்று எவ்வளவு இருந்தாலும் அதை எல்லாமுமே தெய்வத்திடம் சொல்லி என் குழந்தை நீ என்னவென்று முறையிட்டு கொண்டிரு. நிச்சயமாக உன்னுடைய உணர்வுகளுக்கு தெய்வம் மதிப்பு கொடுக்கும். உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கின்ற ஒரே நபர் நீ வணங்குகின்ற தெய்வங்கள் என்பதனை மறக்காதே. அவர்கள் உனக்காக உன்னை தேடி வர தயாராகி விட்டார்கள் எனும் பொழுது இனி எந்த இடத்திலும் எதையும் நீ சந்திக்க முடியாது என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நேரத்திலும் நீ விரும்பியது எல்லாமும் உனக்கு நிறைவாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாவற்றையுமே உன்னால் சரியாக கொண்டு வந்து சேர்க்க முடியும். எல்லா நிலைகளையுமே உன்னால் சரியாக கடந்து வந்துவிட முடியும். நீ நினைத்ததை விடவும் சிறப்பாக உனக்கு வெற்றி என்பது கிடைத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வெற்றி என்ற ஒன்றை இந்த வாழ்க்கை உனக்கு பரிசாக கொடுக்கும் இந்த நேரம் இனி எதையும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது. நீ ஆசைப்படுவது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கென நடக்கக்கூடிய இந்த நேரம் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வர தொடங்கி இருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. தெய்வம் இருக்கும்போது எல்லாமும் அதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக தெளிவாக ஏற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
உன்னால் முடியாது என்று நினைத்து எந்த ஒரு செயலையும் கைவிட்டு விடாதே. ஒன்று, அந்த செயலை நீ தொடங்காமலேயே இருந்திருக்க வேண்டும். தொடங்கிவிட்ட பிறகு அதை நீ கைவிட நினைப்பது மிகப்பெரிய தவறான காரியம் அல்லவா? உனக்கு எல்லா விஷயங்களும் புரிந்துவிட்ட பிறகு இது எல்லாமுமே உனக்கு நான் கொடுக்கின்ற மிகப்பெரிய விஷயங்கள் அல்லவா? இதையெல்லாமும் என் குழந்தை நீ எப்பொழுதும் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாமும் எப்பொழுதும் என் பிள்ளை நீ மனத்தெளிவோடு தெரிந்து கொள்ள வேண்டும். வராகி என்பவள் இந்த வாழ்க்கையில் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எப்பொழுதும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து தரும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம் இந்த பொழுது உன் வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்தட்டும். இந்த நாளில் நீ நினைத்ததையெல்லாம் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்து கொண்டிருக்கட்டும். மற்றவர்களினுடைய வார்த்தைகளும் மற்றவர்களினுடைய எண்ணங்களும் உன்னுடைய வாழ்க்கையை ஒருபோதும் பாதிக்கக்கூடாது. நீ என்ன நினைக்கிறாயோ, எதுவாக மாற வேண்டும் என்று எண்ணுகிறாயோ, அதுவாகவே இந்த வாழ்க்கை உனக்கு மாறப்போகிறது என்பதனை நீ விட்டு விடாதே. இந்த நேரம் இனி எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கப் போகிற இந்த சூழ்நிலையை நீ ஒருபோதும் தவிர்த்து விட்டு நிச்சயமாக நிற்க வேண்டாம் என்பதனைத்தான் நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்படுவது எல்லாமுமே நாம் ஆசைப்பட்டது போலவே நமக்கு கிடைத்து விட்டது என்றாலும் அவர்கள் எப்பொழுது எப்படி மாறுவார்கள் என்பதனை நம்மாலேயே கணித்து விட முடியாது. முடியாது, உன்னால் இருக்க முடியாது என்று சொல்கின்ற ஒருவர் நிச்சயமாக எந்த நிலையிலும் உனக்கு சந்தோஷங்களை கொடுக்க வரக்கூடிய நேரத்தில் ஏதாவது ஒரு வகையில் இவர்களும் ஒரு காரணமாக இருப்பார்கள் என்பதனை மறக்காதே. என் பிள்ளையே, எப்பொழுதுமே நம்மை வேதனைப்படுத்துகின்ற மனிதர்களோடு நாம் இருந்து கொண்டிருப்பதை விட, வேதனைப்படுத்தாத மனிதர்களை தேடிக்கொண்டிருப்பதை விட தனிமையில் இருப்பதே சில நேரங்களில் மேலான ஒரு விஷயமாக இருக்கும். தனிமை உனக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுக்கும். தனிமை உனக்கு இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு அறிமுகப்படுத்தும். எப்பொழுதுமே நீ எதற்கும் இனிமேல் கலங்க வேண்டாம். உன் தாயானவள் உன்னை தேடி வந்து விட்ட இந்த நேரங்கள் உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உனக்கு சந்தோஷம் பிறக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி நான் வரும் பொழுது அந்த இடத்தில் நின்று நீ உன் வெற்றியை நிச்சயமாக உறுதிப்படுத்திக் கொள்வாய் என்பதனையும் மறக்காதே. என் குழந்தையை, தாயின் அரவணைப்பு நிச்சயமாக உனக்கு வேண்டும். உன்னை மட்டுமல்ல, உன்னுடைய குழந்தைகளுக்கும் சரி. எப்பொழுதுமே நாம் செய்யக்கூடிய காரியங்களில் நமக்கான நேரங்கள் நமக்கு எதிராகவே இருப்பதைக் கண்டு நிச்சயமாக நீ வாழ்க்கையில் நல்லபடியாக பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். உனக்காக நீ வாழ்கின்ற இந்த வாழ்க்கை அல்லவா, உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் பெறுவதற்காக நீ அமைத்து கொண்ட ஒரு வாழ்க்கை அல்லவா? அதனால் இதையெல்லாம் எப்பொழுதுமே உன்னுடைய எண்ணங்களாலும் சிந்தனைகளினாலும் நீ விட்டுவிடக்கூடாது. இப்பொழுது இதையெல்லாமுமே உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சங்களாக நான் காண்பித்து கொடுக்கப் போகிறேன் என்பதனை மறக்காதே. தெய்வத்திடமிருந்து அதிர்ஷ்டத்தை பெறுகின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தை என் பிள்ளை நீ எக்காரணத்தை கொண்டும் விட்டு விடாதே. உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நிலையிலும் உனக்கு கை கொடுக்க நான் வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு ஒரு கஷ்டம் என்று வார்த்தையை நீ சொல்வதற்கு முன்பாகவே அந்த இடத்தில் நின்று அந்த கஷ்டத்திற்கான தீர்வை நான் கொடுத்து விடுவேன் என்பதனையும் மறக்காதே. என் பிள்ளையே, அதிர்ஷ்டம் என்பது என்ன தெரியுமா? நாம் யோசித்த வாழ்க்கை நாம் நினைத்தது போல நம் கைகளில் அழகாக மாறுவதுதான். வாழ்க்கை ஒரே ஒரு முறை, அதில் ஒவ்வொரு நாளையும் கடந்து செல்லும் போது மீண்டும் இந்த நாட்கள் திரும்ப வராது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஆயுட்காலத்தை நாம் தான் குறைத்து கொண்டே செல்கின்றோம். அதை அனுபவிக்காமல் நாம் தான் கடந்து செல்கின்றோம். வேண்டாம் என்ற ஒரு முடிவு வந்துவிட்டது என்றால் அதில் உறுதியாக இரு. மீண்டும் அந்த முடிவை எடுக்க நீ துணியாதே. இதுபோலத்தான் நான் சொல்கின்ற விஷயங்களும் நான் சொல்வது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எல்லாமுமே தெளிவாகவே நடக்கும் என்பதனை நீ புரியாமல் சென்றுவிடக்கூடாது. உன்னை தேடி வரும் இந்த நேரங்கள் உனக்கு இனிமேல் எப்பொழுதும் வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். உனக்காக நான் என்னவெல்லாம் கொண்டு வந்து சேர்க்க எண்ணினாலும் அதை எல்லாமும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த மனிதர்கள் உன்னை அழ வைப்பார்கள், உன்னை கண்கலங்கி நிற்க வைப்பார்கள், தனிமையை உணர வைப்பார்கள், வாழ்க்கையை வேண்டாம் என்று யோசிக்க வைப்பார்கள். எல்லாவற்றையும் முடித்து கொண்டு நிரந்தரமாக இந்த உலகத்தை விட்டு சென்று விடலாம் என்ற எண்ணத்தை உனக்கு கொடுப்பார்கள். எல்லாவற்றையும் முடித்து விடலாம் என்று சொல்லி நாம் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் முன்னெடுத்து வரும்பொழுதெல்லாம் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்காமல் நல்ல ஏமாற்றியவர்கள்தான் இந்த உறவுகள். சரியான நேரத்தில், அவசர நேரத்தில் நீ உனக்கு ஒரு உதவி என்று கேட்கும் பொழுது அந்த உதவியை கேட்காமல் சென்றவர்கள்தான் இவர்கள் என்பதனை நீ மறக்காதே.
வாழ்க்கையில் முழுமையாகவே ஒரு சந்தோஷத்தை ஒரு பிள்ளையினால் நிச்சயமாக அனுபவிக்க முடிகிறது என்றால் இதையெல்லாமும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியான எண்ணம் கொண்டு எல்லாவற்றிலும் நீ பெறுகின்ற வெற்றி உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நீதான் அதிர்ஷ்டத்தை செய்திருக்கின்ற குழந்தை. இந்த தாயின் வார்த்தைகளை கேட்கின்ற பாக்கியம் உனக்குத்தான் கிடைத்திருக்கிறது. வராகியின் அன்போடும் அருளோடும் நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ எப்பொழுதும் கவனமாக தெரிந்து கொள். இந்த வாழ்க்கை உனதாக போகின்ற நேரம் நீ உன் நம்பிக்கையை கைவிடாமல் நீ நல்ல மனநிலையோடு இருந்து கொண்டிரு. எப்பொழுதுமே உனக்கு நல்லதே நடக்கும். எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷங்கள் இந்த வாழ்க்கையில் நிரம்பி ஓடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கின்ற இந்த நேரத்தை நீ நிச்சயமாக குறித்து வைத்துக்கொள். அடுத்தடுத்த நிலைகளில் உன் வாழ்க்கையில் ஆச்சரியமான பல காரியங்கள் நடக்கப் போவதை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். என் குழந்தையே, எல்லாவற்றுக்கும் மேலான தெய்வம் இருக்கும்போது நீ எதற்கும் கலங்காதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.